ஐயா, இன்றைய உணவு வள்ளியம்மை சர்வானந்தர் அவங்க தான் இன்றைய மாலை உணவு கொடுக்குறாங்க. வள்ளியம்மை சர்வானந்தர் குடும்பம், அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
வள்ளியம்மை குடும்பம் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் தீர்க்காயுஷ்மான் பவ.
சிவாய நம.
ஓம் நமச்சிவாய.
அண்ணாமலை அரோகரா. சட்னியா சாம்பாரா?
சட்னி சாமி. நான் கிச்சடியை பொறுத்த வரைக்கும் சட்னி தான் சாமி நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சட்னி தான் வேணும்.
சாம்பார் அந்த காம்பினேஷன் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஆமாம். சிவா திருச்சிற்றம்பலம். நம சிவாய. சாப்பிடுங்க, கொடுங்க ஐயா.
அது வந்து
பாருங்க ஐயா.
பரவாயில்லை.
நம சிவாய. போதுங்களா?
இல்லை, கவர்ல போட்டு.
போதுங்க.
சிவா திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சமாக கொடுங்க, ரொம்ப வேண்டாம். ஒரு ஓரம் ஊற்றிடுங்க.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நம சிவாய.
அது ரெண்டு பேருக்கு ஒன்று, ரெண்டு பேருக்கு ஒன்று.
ஓ,
இன்னும் கொஞ்சம் தனியாக இருக்கு.
கிட்டே
பார்த்து பார்த்து பார்த்து. சரிங்க.
நம சிவாய.
சாமியாருங்களுக்கு ஐயா.
கிடைக்குமான்னு
சரி சரி. அப்படிங்களாம்மா? பிளேட் பாத்திரம் வச்சிருக்கீங்களா?
இன்னும் கொஞ்சமாக போட்டு சட்னி அதிலே போட்டு. ம் ம்
ஆமா சிவா.
சிவா
அது இருக்கு இதெல்லாம் ஒரு சட்னியா?
ம் சட்னி.
ஆமா சிவா.
சட்னி
இது இருக்கு?
வேணாம் சாமி.
சரி சரி.
நான் இப்பதான் சாமி வர்றேன்.
இல்லை, உங்கள் பிளேட் பாக்ஸ் வச்சிருப்பீங்களே
அதான் அதில் சாப்பாடு ரசம் வச்சிருக்கீங்கம்மா, சாப்பிட்டா சாப்பிடலாம்.
ஆமாம். சரி, குச்சி கொண்டு போயிடுச்சிங்களா? வந்துச்சு குச்சி.
சாமி. அது என்னன்னு தெரியல, வரல சாமி. வேற வச்சிடலாம்.
நான் சும்மா நீட்டு வச்சு வந்துருச்சு சிவா.
அப்படிங்களா?
கலங்கிடுச்சு.
அது சரியா கவனிக்காததால அந்த மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல.
தெரியல, நீங்கள் வேணா போயிட்டு வரும்போது பாருங்க.
அது நிலத்துல போட்டோமா, அது பிறகு நானும்
சும்மா சும்மா குச்சி வச்சாங்கள, அது கலங்கி வந்துச்சு. போதும் போதும்.
சரி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். எப்படி தாத்தா இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
எங்க ஆளே பார்க்க முடியல.
நான் எங்க ரமணாக்கு போயிட்டு வர்றது தானே.
அதான் அதான் பசங்க. ஏன் போய் டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இல்லை, கொஞ்சம் போதுங்க, கொஞ்சம்.
ஏதோ பார்சல் வாங்கிட்டு போனீங்க.
பார்சல் டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டேன். 30 ரூபா காலி, 35 ரூபா காலி.
அதான் டிஃபன் வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்டேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் பொறுமையா இருந்திருக்கலாமா?
எனக்கு தெரியாதுல்ல, நான் வெளில போயிருந்தேன்.
சிவா சிவா. எங்க அங்க மூளை கடைக்கு போயிட்டு வந்தீங்களா? 2 கிலோமீட்டர் வருமே.
பைக்
பைக் வச்சிருக்கீங்களா? ஓகே.
பைக் வச்சு வாங்கிட்டு
யார் அவர் பைக்கா?
கொஞ்சம் கொஞ்சம்
கரும்பு கடைக்காரர், கரும்பு ஜூஸ்கார் பைக்கா
யார் பைக்காக இருந்தாலும் நமக்கு வாங்கிட்டு போயிடுவேன்.
கொடுத்துட்றாரு உங்களுக்கு.
தரமா இருங்கம்மா, வெயிட் பண்ணுங்கம்மா.
போதுங்கய்யா, போதுங்கய்யா.
போதுமா?
சாப்பாடு எவ்வளோ ஊற்றுருங்க.
போதுமா? ஏன் என்ன டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இல்லை, ஏற்கனவே சாப்பாடு இருக்கு.
இந்தாங்கம்மா. சிவாய
அதுக்கு தான்.
நமச்சிவாய. இன்றைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
வேண்டிக்கிறோம் சாமி, எல்லா நாளுமே வேண்டிக்கிறோம் நாங்கள்.
ஏன்னா அவங்க நல்லா இருக்கிறதால நமக்கு உணவு கொடுக்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இல்லை, வாங்கிட்டேன் கொஞ்சம் போதும்.
சட்னி வாங்கிட்டீங்களா?
கொஞ்சமாக போதும். போதும் போதும்.
சிவாய நம. சாப்பிடுங்க, கொடுங்க.
வாங்கிக்கோ. கீழே கீழே இருக்கா? கீழே இருக்கா?
நம சிவாய. சாப்பிடுங்க.
பின்னாடி பாருங்க.
வாங்க. இருக்கா?
ஐயா, சாப்பிட போறீங்களா?
இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, நாளைக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு. வந்துடுறீங்களா? சந்தோஷம். நக்கீரர் வந்தால் சந்தோஷம். என்ன அப்புறம்
சாப்பாடு மத்தியானம் ஒரு ஆள் பண்ணாலும் ஹோட்டல் சாப்பாடு வேஸ்ட்டாகுது.
அதை வாங்கி எடுத்து வச்சுட்டீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக. உணவை வேஸ்ட் ஆகக்கூடாதுங்க ஐயா. எவ்வளோ பேருக்கு உணவு இல்லாமல் தானே இருப்பாங்க. அப்புறம் நாளை சந்திப்போம்.
கொஞ்சம் போதும்.
நம்ம இதை முடிச்சுட்டு
என்ன எங்கே இருக்கிறீங்க?
இங்கே தான் இருக்கிறேன், மரத்தீட்டில் தான் உட்காந்துக்கிறேன்.
பார்க்கவும் முடியல. அண்ணாமலையாரையும் உள்ளே போய் பார்க்க முடியல, உங்களையும் பார்க்க முடியல. உங்க இடத்துக்கு வரேன்.
போதும் போதும்.
இந்தாங்க.
மூணு மூணு.
சாப்பிட்டு கொடுப்போம் நாங்கள் பசங்க, ஒரு 10-15 பசங்க. அப்போ அதெல்லாம் இடித்து உடச்சிருந்தாங்க அப்போலாம். சரி, வந்து நிற்கிறாங்க போல. கொடுக்குறாரா? நம்மால இருக்கும்போது கவலையே இல்லை. வாங்க வாங்க ஐயா. ஐயா, இன்றைய உணவு வள்ளியம்மை சர்வானந்தர் குடும்பம். உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
வாழ்க வளமுடன்.
கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேனா? இன்னும் கொஞ்சம் முன்னே வந்திருக்கணுமா?
இல்லை சார், இல்லை சார், இன்னும் கொஞ்ச நேரம் அந்த வண்டி வந்துடும்.
காஃபியா
சாப்பாடு
உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு வரீங்களா? சமையல் போய் வந்துடலாமா?
சட்னி தனியாக கொடுத்துருங்க.
வட்டி எடுத்து வந்தேன். வட்டி எடுத்து இதை எடுத்து ஏன் பரிமாறுங்க.
சாமி உங்களுக்கு பிளேட்ல தரவா? சாமி பிளேட்ல தரவா? ஃபுல் பண்ணி வச்சுட்டு வாங்க சாமி. போதுமா? மூடி வச்சுட்டு வாங்க. ஆமாம் சாமி சொல்லுங்க. பார்த்துட்டீங்களா? வணக்கம் சாமி.
கொஞ்சமாக கொடுங்க.
சரி,
ஐயோ, வாங்க வாங்க.
வரட்டும் வரட்டும், இருப்பா பொறுமையாக வரட்டும்.
ஆ போதுங்க.
வாங்க சாமி. சாமி நாளைக்கு எல்லாம் சாப்பாடு இருக்கு, எல்லாருக்கும் சொல்லிடுங்க. என்ன பொங்கலா கொடுக்குறாங்க?
அது கோதுமை தோசை.
கோதுமை தோசையா?
போதும் போதும் போதும்.
சரி சரி, வாங்கிக்கோ வாங்கிக்கோ சாமி. கொடுங்க ஒரு ரெண்டு plate.
வாங்க வாங்க, லைன்ல வாங்க.
Only for sadhus. Okay okay, no problem, come come
வாங்க, லைன்ல வாங்க.
வாங்கிக்கோ. You can bring. Come to this side.
கொடுத்துருங்க அவங்க ரெண்டு பேரும். கொஞ்சமாக கேட்குறாரு சாமி. You are from ஆந்திராவா? Okay
Thank you.
சாமி, நாளைக்கு சாப்பாடு இருக்கு சாமி.
ஆ சரி. ஆ நமச்சிவாய.
அங்கே வந்துருங்க, காலையில் 10:30 மணிக்கு வந்துருங்க.
அண்ணாமலையார்.
ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் வாங்கினார் போது, ரெண்டு பேர் வாங்கினாங்க.
ஒன்றா.
பாத்திரம் எடுத்துட்டு வாங்க சாமி. சாமி நாளைக்கு எல்லாம் சாப்பாடு இருக்கு, 10:30 மணிக்கு காலைல வந்துருங்க. சரி போலாமா? வராரா? அப்புறம் சாமி நாளைக்கு 10:30 மணிக்கு அங்கே சாப்பாடு இருக்கு, வந்துருங்க. காலையிலே வந்துருங்க. ஐயா, இன்றைய உணவு வந்து வள்ளியம்மை சர்வானந்தர் குடும்பம் தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாளைக்கு 10:30 மணிக்கு அங்கே சாப்பாடு இருக்கு சாமி. சொல்லிடுங்க எல்லாருக்கும். சாமி இருக்காரா?
அடே கூப்பிடுறாரு.
இல்லை இல்லை இல்லை, விடுங்க. சாப்பிட்டாரா? பார்த்து பார்த்துங்க, ரோடு கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணுங்க. சாமி நல்லா இருக்கீங்களா?
மலைக்கு போயிட்டு வந்தேன்.
சாமி
4 மாசமா மழையே இல்லை.
எங்கே போயிருந்தீங்க?
மழையில் இந்த அந்த மலையில
மயிலம்மா.
மலையில
ஓ, மலை மேலே இங்கே போயிட்டீங்களா? சாப்பாடு அங்கே
செஞ்சு உணவு ஒரு வேளை
நீங்களே செஞ்சா? ஓ பரவாயில்ல. அங்கே எல்லா மெட்டீரியலும் வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஒரு 2 மெட்டல் தான் வாங்கிட்டு போனேன்.
ம்
பத்தல, 4 மாதத்துக்கு பத்தல.
ம்.
அடுத்தது சேகரித்து மறுபடியும் போய் ஆகணும்.
ஓ
இங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல சார்.
இல்லை, இப்போ மாடர்ன் வேர்ல்டு சாமி, வண்டி அதிகமாயிடுச்சு. உண்மைதான், கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறது. இப்படி வந்துடலாம், அந்தாண்ட பக்கம் இடிச்சிட போகிறாங்க யாராவது. இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு சாமி.
இருக்கிறதே பிடிக்கல. சாமிங்க பண்ணுற லோலாயத்துக்கு நல்ல சாமிங்க தான் கெட்ட பேர்.
இல்லை உண்மைதான் அது.
எனவே நான் போகிறதில்ல, எங்கேயுமே போகிறதில்ல. அதான் புளிய மரத்தை விட்டால் நான் எங்கேயும் போகிறதில்ல. வந்தாலும் புளிய மரம் இல்லைன்னா
இல்லை, ஒரு காலத்தில் கிரிவல பாதைனாவே அமைதி. இப்போ ஒரு 10-15 வருஷமா நிறைய வண்டி போக ஆரம்பிச்சிருச்சு. வண்டி வாகனங்கள் பெருகிடுது இல்லை, அது ஒன்றும் நம்ம பண்ண முடியாது.
வண்டி வாகனம் பெருகுச்சோ இல்லையோ, கொள்ளையும் கொள்ளையும் போயிட்டு இருக்கு.
அது மக்களாக பார்த்து திருந்தணும் சாமி, வேற யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
எத்தனை தான் சாமியார்கள் போகக்குள்ள கேட்காதீங்க சாமின்னு சொன்னாலும் அப்பதான் நடுவில் வந்து கேட்குறாங்க.
இல்லை, இவங்க எல்லாரும் வந்து துறவி கிடையாது சாமி. இங்கே இருக்கிறவங்க அதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஒரு பாதி பேர் தான் துறவி, பாதி பேர் வீட்டில் இருந்து பிள்ளைகளால்
பாதி பேர்ல 100க்கு 10% தான் மேலே.
துரத்தப்பட்டவங்க, அதெல்லாம் நிறைய இருக்கு.
சாமி வந்த நீ எப்படி இருக்கணும்?
அது இங்கே வந்து மாற அது அந்த
சிவாய என்று சொன்னால் அபாயமும் ஒன்று நேரிடாது இல்லையா?
இல்லை சாமி, கண்டிப்பா கண்டிப்பா.
சிவாய என்று சொல், மன உறக்க சொல், அதுக்கு மன சாந்தி கிடைக்கும். அபாயம் ஒருபோது வராது ஐயா. நான் என் வாழ்க்கையில வீட்டில் இருந்து நானு தாயை மட்டும்தான் கும்பிட்டுட்டு இருந்தேன். தந்தையை வணங்கக்குள்ளதான் என்ன பவருங்கிறது தெரியும். தாயினோட சக்தியை பார்த்துட்டேன். ஒயிட்டு நோய்க்கு தான் 150 பேர்த்துக்கு வச்சு வேலை கொடுத்தவன், வீட்டு செலவே ராஜாங்கமா நடத்தினவன். வேறுபட்டவன் இங்க கிடக்கிறான். கலெக்டர் வந்து கிடக்கிறான், வக்கீல் கிடக்கிறான்.
இல்லை இல்லைங்க, கிரிவல பாதையில் பெரிய செல்வந்தர்கள், பெரிய ஐடி ஆஃபீஸில் வேலை செஞ்சவங்க, நிறைய பெரிய பொசிஷனில் இருந்தவங்களாம் வந்திருக்காங்க.
அப்பேற்பட்ட ஆள் எல்லாம் அப்பேற்பட்ட ஆளெல்லாம் இங்க கிடக்குக்குள்ள நீ சாதாரண மானிட பிறவி.
இல்லை சாமி, இப்போது பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. பசங்க என்ன பண்ணுது, லாஸ்ட் சமயத்தில் எடுத்து எறியுது பாருங்களேன். அந்த கோவத்தில் நிறைய பேர் அதுலேயே மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க.
நீ இதுலயே நீ இதுக்கு வாழ தகுதி அற்றவன்டா,
ஐயா வண்டியை ஓரம் நிறுத்துருங்க, வண்டியை ஓரம் நிறுத்துங்க.
இதுக்கு அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வரணும். என்னை தேடி வரக்கூடாது, நான் பரதேசம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அது சில பேருக்கு பொருள் தான்.
இது நம்ம யாரையும் ஒன்றும் சொல்ல முடியாது சாமி.
என்னை பல இடத்த தூக்கி எறிஞ்சாங்க.
சாப்பாடு வாங்கிக்கோ வாங்கிக்கோ, பேசலாம். பாத்திரம் வச்சிருக்கா சாமி? நாளைக்கு வாங்க 10:30 மணிக்கு.
ஆ சரி.
சரி.
என்ன சாமி?
எந்த ஊர்லயும் கிடையாது அன்னதானம் கிடையாது. ஆந்திரா, விஜயவாடா, ஆக்ரா, குண்டூர், நம்ம ஊர் தான் அண்ணாமலையார்.
அண்ணாமலையார் வந்து அன்னபூரணியை வந்து பரிபூர்ணமா அங்க இருக்க சொல்லிட்டார் போல.
அண்ணாமலையார் பரிபூர்ணம் உலகம் அண்ணாமலையாரை வளர்ந்து சொல்லிட்டாரு ஒன்று.
சாமி ஏதாவது கொடுத்து வந்துடுறேன்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
ஐயா கொஞ்சம் வேணா கொடுங்க.
ஐயா நீங்க உட்காருங்க, நீங்க இப்படி உட்காருங்க, நான் கொடுக்க சொல்றேன், உட்காருங்க.
குடும்பம் பண்ணக்கூடாது.
வாங்கி சாப்பிடுங்க, வேணுன்றது. இப்படி இந்த பக்கம் போயிடுங்க, இந்த ரைட் சைடு போகாதீங்க. சாமி நாளை காலைல 10:30 மணிக்கு அங்கே சாப்பாடு இருக்கு, தெரியல நிறுத்திட்டு நம்ம கொடுப்போமே. பக்கத்தில் ஒரு டீ கடை, அந்த பாட்டி கடைண்ட நாளைக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்கு, வந்துருங்க. தட்சணை உண்டு. 10:30 மணிக்கு சாமி அங்கே, காலையில் 10:30 மணிக்கு சாமி. சாமி வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. சாமி அந்த ரோடு கிராஸ் பண்ணாதீங்க, இப்படி வந்துருங்க. நிறுதி தாண்டி என்ன ஒன்னே சாமி, அந்த வளையுதுங்க.
இந்த இதை தாண்டியா? அது என்ன இங்கே இறுதிலிங்கத்துக்கு அந்த பக்கமா?
ஆமாம் ஆமாம் சார்.
அப்போ சிவா கார்த்திகை சிவாவுக்கு முன்னாடி
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா, காலையில் 10:30 மணிக்கு.
10 மணிக்கு.
10:30 மணிக்கு. நல்லா இருக்கா சாமி?
நான் சூப்பராக இருக்குது. நல்லா சார். கிச்சன் நல்லா இருக்கு. கிச்சன் நல்லா இருக்கு, சட்னி நல்லா இருக்கு.
வாங்க வாங்க வாங்கிக்கோங்க வாங்க.
சாமி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க.
ஆ இருக்கு இருக்கு.
டோக்கன்லாம் இல்லை சாமி, எல்லாரும் வரலாம். என்ன ஊருக்கு போய் வந்து கெட்டப்லாம் மாத்திட்டு இருக்கிறீர்கள்? இல்லை கலர் சட்டெல்லாம் போட்டுட்டு இருப்பீங்க.
சட்டையே போடக்கூடாதுன்ட்டாரு.
அப்படிங்களா?
ஆமா ஐயா,
இல்லை எப்பயுமே சில சாதுக்கள் யார் யார் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. நீங்க எப்பப்பா ஏதாவது ஒரு கலர் சட்டையோட இருப்பீங்க.
ரெண்டு சட்டை தான் ஐயா வச்சிருக்கேன்.
அதான் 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 திடீர்னு ஷர்ட் இல்லாமல் இருக்கீங்களா, அதனால கேட்டேன்.
ஐயா போதுங்க.
வாங்க வாங்கிக்கோங்கய்யா.
சந்தோஷம்.
சாமி இதோ பாத்திரம் எடுத்துட்டு வர்றாரு, அதில் கொடுத்துரு.
कृपया कुछ समय पश्चात प्रयास करें। The number you have dialed is currently busy. Please try later.
சாமி ரெண்டு பிளேட்டு கொடுக்காதீங்க சாமி, பிளேட்டு கம்மியா இருக்கு.
கொடுங்க. சட்னியா? சட்னி வாங்கல?
வர வர, ஒரு 7 மணி வந்துடுறேன்.
சாப்பிடு.
வர வர வர.
சிவாய சாப்பிடு. இப்போ அந்த மாத்திரைக்கு பதில் இதை கொடுத்துட்டாரா? ம் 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 சரி. ம் சரி, வரேன். சரி சரி, வரேன் வரேன். ம்.
தெலுங்கு நெய் மாலும் ஐயா, only English Tamil. Okay okay.